கொஞ்சம் சொல்லுங்களேன், என்னை எந்த அளவுக்கு பிடிக்கும் சொல்லுங்களேன். கொஞ்சம் பிடிக்கும். என்னது கொஞ்சம் பிடிக்குமா? ஏன் கொஞ்சம் பிடிக்குதுன்னு சொல்லுங்க. ஏன் நிறையா பிடிக்கல? எதுக்கு கொஞ்சம் தான் பிடிக்குமா? எதுக்குன்னு சொல்லுங்க. அதை விட எதுனா அது கறியை அந்த எண்ணெயில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படி மீன் வறுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வடையெல்லாம் சாப்பிட்டா, பஜ்ஜியெல்லாம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். என்னது என்னைய பஜ்ஜி போட்டு சாப்பிட்றதா கறி? என்ன பாவா சொல்கிறீங்க? ஏய் என்ன உனக்கு என்னடி ஆச்சு? அடி நேற்றோட நீ ஆயில் வாங்கிட்டு வாங்க, வடை சுடணும், கறினா வறுக்கணும்னு சொன்னீங்க. இப்போ என்னடி உனக்கு என்ன ஆச்சு? ஏன் ஆயில் வடை சுடாமல அதைத்தான் என்னடி உனக்கு என்னடி ஆச்சு? என்னடி இப்படி சொ பேசுகிற? அப்புறம் நீங்கள் என்ன இதுவரை ஆயில சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா? ஆமாம். நீ என்ன சொல்கிற? நான் வந்து உங்கள் பொண்டாட்டியை சொன்னி, இந்த இவளை சொன்னி, அதைத்தான் என்னன்னு சொன்னி, உங்கள் பொண்டாட்டி ஒய்ப்பு அப்படி. இப்போ புரியுதா உங்களுக்கு? ஓஹோ, நீ அதை சொன்னியா? ஒன்னைய சொன்னியா? ஒன்னைய பிடிக்க முடியும், என்னைய ரொம்ப பிடிக்கும். ஏண்டி சரியாக சொல்லணும்டி, நீ வாட்டுக்கில் வந்து ஏண்டி?